வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள குறுக்குத்துறை முருகன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அற்புதமான கோவில், நிறைய அதிசயங்கள் நிறைந்த கோயில். அதையும் தாண்டி கட்டிடக்கலையில் அற்புதமாக கட்டிய ஒரு மாபெரும் கோயில். தயவு செய்து என்னோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் யூடியூப்பில் ஏற்ற போகிறேன், ஃபேஸ்புக்லேயும் நான் இதை போட போகிறேன். கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலுக்கு பக்கத்தில் உள்ளவங்க இந்த கோயிலை போய் பாருங்கள். திருவுருமாமலை அப்படின்னு சொல்லப்படுகிற குறுக்குத்துறை சுப்பிரமணிய சுவாமி கோயில் எனக்கு ரொம்பவும் பிடித்த கோயில். இந்த கோயிலில் முருகன் வள்ளி தெய்வ யானையோட காட்சியளிக்கிறார். அதிசயங்களும் ஆச்சரியங்களும் கலை நுணுக்கங்களும் நிறைந்த ஆயிரம் வருடத்திற்கும் வெள்ளத்தில் மூழ்கினாலும் மீண்டும் அந்த கோயிலில் ஃபீனிக்ஸ் பறவை போல் அற்புதமாக மேலே வந்து காட்சியளிக்கும் இந்த கோயிலை பற்றி தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இதோட தீர்த்தம் தாமிரபரணி, சிறப்பு குடவரை திருமேனி. இங்குள்ள கற்பாறைகள் தெய்வ திருவுருவங்களை செதுக்கிட ஏற்றதாக இருந்ததால் இங்கு சிற்பிகள் பாறைகளை செதுக்கி உருவம் கொடுத்தனர். எனவே இங்கு உள்ள இந்த திருவுருமாமலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயில் உருவானது. சிற்பங்களை செதுக்கியதால் திருவுருமாமலை அப்படிங்கிற பெயர் பெற்றது. இங்குள்ள பாறையில் இருந்துதான் திருச்செந்தூர் முருகனின் மூலவர் திருவுருவமும் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. நான் கோயிலுக்கு போய் வீடியோ எடுத்துருக்கேன். தாமிரபரணியை பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஆற்றங்கரையிலேருந்து நான் தாமிரபரணி எடுத்திருக்கேன், முருகன் எடுத்திருக்கேன், முருகன் கோயில் எல்லா இடத்தையும் எடுத்திருக்கேன். முடிந்த அளவு நான் சூப்பராக உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். இதை படிச்சுட்டு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க. திருச்செந்தூர் முருகனை உருவாக்கிய சிற்பி இந்த முருகனையும் உருவாக்கி கற்பாறை ஒன்றில் முருகனோட திருவுருவத்தை செதுக்கினாராம். தெய்வம் அருமையாக காட்சியளித்ததாம். வள்ளி தெய்வானையோட இவர் வந்து இதை செதுக்கப்பட்டது என்ன காரணத்தினாலும் அப்படியே விட்டுட்டு செதுக்கிட்டு போயிட்டார். அதற்கு பிறகு பின் நாட்களில் ஒரு மூதாட்டி இந்த தாமிரபரணி ஆற்றுக்கு குளிப்பதற்காக டெய்லி வருவாங்களாம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கற்பாறையில் செதுக்கப்பட்ட முருகனுக்கு அவங்க ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கு தீபாரணை வழிபாடுகள்லாம் செய்து வழிபட்டு வந்தாங்களாம். அவரை தொடர்ந்து ஆற்றுக்கு நீராட வந்தவர்கள் அனைவரும் இந்த முருகனை வழிபாடு செய்ய தொடங்க நாளுக்கு நாள் பக்தர் கூட்டம் நிரம்பி வழிந்திட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பணிகள் செய்யப்பட்டு அந்த பாறையை ஒட்டி கோவில் உருவாக்கப்பட்டதாம். கோவில் குடவரை கோவிலாக உருவாகியது. இந்த கோவில் திருவாடுதுறை ஆதீனத்து கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டு அதற்கு பிறகு திருப்பணிகள் எல்லாம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் செய்விக்கப்பட்டதாம். இதே திருநெல்வேலியில் மேலக்கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த முருகன் வெள்ளம் வரும்போது தண்ணீரில் மூழ்கி விடுவார். அதாவது குறுக்குத்துறையில் இருக்கக்கூடிய முருகன். அப்பொழுது பக்தர்கள் தங்கள் நே நேர்த்திக்கடன், வழிபாடுகள், வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் மேலக்கோயிலில் உள்ள முருகன் கோயிலை நிறைவேற்றுவாங்க. திருச்செந்தூர் முருகன் விக்கிரகம் எப்படி இருக்குதோ அதே போன்று அற்புதமான விக்கிரகம் இந்த மேலக்கோயில் கோயிலிலும் உள்ளது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து முருகனோட, திருச்செந்தூர் முருகனோட சாநித்தியம் பெற்றவர் இந்த முருகன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தலத்தில் சுப்பிரமணியர் அப்படி சிலையை பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நான் போய் மேலே கோயிலை பார்த்துருக்கேன். அவ்வளோ அழகாக முருகனை விட்டு வர்றதுக்கே மனசில் அவ்வளோ சூப்பராக இருந்தார். இப்போ நாம் தாமிரபரணி ஆற்றில் வீற்றிருக்கும் முருகனை பற்றிய விவரங்களை எல்லாம் பார்க்கலாம். இங்கு கருவறையில் பாறையில் குடையப்பட்ட திருமேனியாக வள்ளி தெய்வயானையுடன் நான்கு கரங்கள் கொன்று நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார் சுப்பிரமணிய சுவாமி. இங்கு கருவறையில் வலது மேல்கரத்தில் வஜ்ராயுதம் தாங்கியிருக்கிறார். வலது கீழ்கரத்தில் மலர் வைத்திருக்கிறார். இடது மேல்கரத்தில் ஜெபமாலை ஏந்திருக்கிறார். அப்புறம் இன்னும் ஒரு இடது கீழ்கரத்தை தன்னோட தொடையில் வச்சு நின்ற கோலத்தில் கம்பீரமாக காட்சி தருகிறார் முருகப்பெருமான். தாமிரபரணி ஆற்றில் வடகரையில் கிழக்கு நோக்கி இந்த கோயில் அமைந்துள்ளது. இந்த கோவிலோட முகப்புல சிறிய அளவிலான மூன்று நிலை ராஜகோபுரம் இருக்கிறது. இந்த கோபுரத்தின் வழியாக உள்ளே நாம் போனோம்னா மணிமண்டபம், கொடிமரம், பலிபீடம், மயில் வாகனம் என்று எல்லாமே உள்ளே இருக்கிறது. இதை தாண்டி நாம் உள்ளே போனால் மூலவர் சன்னதிக்கு தெற்கே விநாயகரும் வடக்கே சுப்பிரமணிய சுவாமி சிலை ஒன்றும் உள்ளது. அடுத்து உள்ளே சென்றால் குடவரை கருவறை உள்ளது. முருகன் கோவில் என்றாலே மலைகளுக்கு நடுவே தான் நாம் நிறைய முருகன் கோயில் பார்த்திருப்போம். ஆனால் தண்ணீரில் அமைந்த முருகன் கோயில் அப்படின்னு சொன்னாக்க இந்த கோயிலை நாம் சொல்லலாம். வருடத்திற்கு ஒரு முறை இந்த கோயில் தண்ணீரில் மறைந்து மீண்டும் தோன்றும். முருகனும் இந்த குறுக்குத்துறை முருகனும் தண்ணீரில் மூழ்கி விடுவார். அதற்கு பிறகு சேதங்கள் ஏற்படாதபடி மற்ற வாகனங்களெல்லாம் கொண்டு மேலே கோயிலை வச்சிருவாங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த கோயிலை க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பியும் பூஜை புனஸ்காரங்கள் செய்யப்படும். கோயிலில் ஸ்தூபி கல்லால் ஆனது அப்படிங்கிறதுனால சேதம் நிறைய ஏற்படுவதில்லை. குறிப்பாக பார்த்தோம்னா கோவிலோட முன்பகுதி கூர்மையான முனையோட வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் வெள்ளம் வந்தாலும் இந்த முனையை தாண்டி வர்றதற்கு கஷ்டப்படும். இந்த முனையில் அடித்து அப்படியே வெள்ளம் சிதறி ஓடிவிடும். இந்த கோயில் ஒரு முந்நூறு ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க. ஆனால் பார்த்தா இது முந்நூறு ஆண்டு பழமையான கோயில்லாம் கிடையாது. பயங்கர ஷாக் என்னன்னாக்க இந்த கோயில் ஆயிரம் ஆண்டுகளும் பழமையான கோயில். மனோன்மணியம் யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, அதில் படிக்கும் மாணவி மீனா மற்றும் உதவி பேராசிரியர் முருகன் என்ன பண்ணியிருக்காங்க, மதிவாணன் இவங்க கல்வெட்டு ஆராய்ச்சி செஞ்சு செஞ்சுருக்காங்க. அப்படி பார்த்தபோது இந்த கல்வெட்டு எழுத்துக்களின் அடிப்படையில் இது தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கும் பழமையான கோயில் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதுபோல் கருவறை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு தெரிய வந்திருக்கு. தற்போது நாம் கான்கிரீட் கட்டடம் கட்டுறோம், ஆனால் அது ஒரு நூறு வருஷம் இருக்கும். ஆனால் ஆயிரம் வருடங்களாக வெள்ளத்தை தாண்டியும் இது கம்பீரமாக உள்ளது அப்படின்னு பார்த்தாக்க நாம் இதில் உள்ள ஆச்சரியப்படும் உண்மைகளை, கட்டிட நுணுக்கங்கள் எல்லாம் வெளிவந்திருக்கு. அதை நம்ம என்னன்னு பார்க்கலாம். இந்த கோவிலோட தொழில்நுட்பங்களை, கட்டிட நுணுக்கங்களை அறிய பொறியாளர் ஸ்டாலின் அப்படிங்கிறவர் கோயிலுக்கு வந்திருக்கிறார், ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார். ஆச்சரியப்படும் உண்மைகள் வெளிவந்திருக்கின்றது. நம்ம பூமியில் எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்கின்றன. அதற்கு சூரிய ஒளிதான் அடிப்படை காரணம். இந்த கோயிலில் ஒளியின் போக்கை மாற்றி அமைத்து பயன்படுத்தப்பட்டுள்ள தொழில்நுட்பத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். விழா காலத்தில் தென்னங்கீத்து நாம் பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் ஆங்காங்கே சிறு சிறு நுண்ணிய ஓட்டைகள் இருக்கும். அப்புறம் மதிய நேரத்தில் அந்த ஓட்டை வழியாக சூரிய ஒளி பயணித்து தரையை வந்தடையும். அப்போ பார்த்தோம்னா அந்த சிறு சிறு ஒளிகள் ஆங்காங்கே காணப்படும். அந்த ஒளிவட்டங்கள் சூரிய ஒளி நேரடியாக தரையில் விழுவதால் உருவாகியவை. அது போலவே குறுக்குத்துறை முருகன் கோயிலில் மேல்தளத்தில் இருபத்தி நாலு துவாரங்கள் உள்ளன. இந்த ஃபோட்டோவை பாருங்கள், இமேஜை பாருங்கள். அதில் வந்து மேலேருந்து விழுகிற அந்த ஒளியை நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அந்த துவாரம் தெரியுது பார்த்தீங்களா? இதேமாரி இருபத்தி நாலு துவாரங்கள் இருக்கின்றது. இதன் வழியாக சூரிய ஒளி வருகின்றது. வாங்க மிச்சத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது போல் இருபத்தி நாலு துவாரங்கள் இருக்கின்றது. இது சூரிய ஒளியை கோயிலுக்குள் அனுமதிக்கிறது. இதன் வழியாக சூரிய ஒளி கோவிலுக்குள் வருகிறது. இது மின்விளக்கு போட்டார் போல வெளிச்சத்தை ஏற்படுத்துகிறது. இது போல இந்த துவாரங்களின் ஒளியை நேரடியாக கோவிலுக்குள் அனுமதிக்கவில்லை. சூரிய ஒளியை பிரதிபலிக்க வைத்து அறையில் மங்கலான குழல் விளக்கு ஒளிர்ந்து கொண்டிருப்பது போல சூரிய ஒளியை ஒளிரச் செய்கிறது. இந்த துவாரங்கள் அறிவியல் பூர்வமானதும் கூட. பரந்து விரிந்த வெட்ட வெளியில் பயணிக்கும் காற்று கோயிலின் மேற்கூரையில் இருக்கும் இந்த இருபத்தி நாலு சிறு துவாரங்கள் வழியாக நுழைகிறது. இப்படி நுழைந்த காற்று கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைகிறது. அதனால் அதனின் வெப்பநிலை பெருமளவில் குறைகிறது. ஏசி மெக்கானிசம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அது போலவே தான் இந்த கோயில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஏசி என்ன பண்ணும்? காற்றை அப்படியே சிறு குழாய் வழியாக பயணிக்க வைத்து திடீரென விரிவடைய செய்து காற்றின் வெப்பநிலையை பெருமளவு சரிய வைக்கிறது. இதனால் நமக்கு சில்லுன்னு ரூமில் வந்து ஒரு ஏசி போட்ட ஃபீலிங் வந்து நல்ல குளிர்ச்சியை கொடுக்கறது. இது போலவே இந்த கோவிலுக்குள்ளும் இந்த துவாரங்கள் செயல்படுகின்றன. இதனால் காற்று சீராக பயணித்து எப்பொழுதும் கோயிலை கொஞ்சம் குளிர்ச்சியான நிலைமையிலேயே வைத்திருக்கிறது. இதனால் மக்கள் பேசும் ஒலி கூட எதிரொலிக்கவே செய்யாது. அதனால் நீங்கள் கோயிலில் பாடினாலோ சொற்பொழிவு செய்தாலோ மிகவும் அற்புதமாக இருக்கும். நல்ல சொற்பொழிவுக்கு ஒரு பேசுகிறதுக்கு ஏற்ற ஒரு இடமாக இந்த கோயில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்போது வெள்ள தண்ணீர் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒவ்வொரு அறையும் நிரப்பும். அப்போது காற்று கோயிலுக்குள் அறைகளில் ஆங்காங்கே இருக்கும் இல்லையா துவாரங்கள் வழியாக, அது என்ன பண்ணும்னா இந்த நிலையில் வெள்ளத்தை படிப்படியாக கோயில் வந்து மூழ்கடிச்சுக்கிட்டே இருக்கும்ல. அப்போ என்ன ஆகும்னா இந்த துவாரங்கள் வழியாக அங்கங்கே காற்று வந்து சிக்கி இருக்கும் இல்லையா, அந்த காற்றெல்லாம் என்ன பண்ணும், கோயிலில் உள்ள வெள்ள நீரில் அப்படியே மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து அப்படியே மிதக்க முயற்சிக்கும். இப்படி ஒரு சிறந்த தொழில்நுட்பம் எங்கேயாவது நம்ம பார்த்துருக்கோமா? இந்த கோயிலில் மேல்தளத்தில் அந்த இருபத்தி நாலு துவாரங்கள் வெள்ளத்தண்ணீர் கோயிலுக்குள் ஏற ஏற காற்றை வெளியேற்ற அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றும். அப்போ வந்து பெரும் சேதம் உங்களுக்கு வந்து தவிர்க்கப்படுகிறது. மற்றும் வெள்ளம் சீறி வரும்போது நீரோட்டத்திற்கு ஏற்ப கோயிலின் கருவறையில் வெளிப்புறம் எண்கோண வடிவிலும், அதாவது ஆக்டகான் வடிவிலும், உள்புறம் செவ்வகமாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த எண்கோணத்தின் அகலமான பகுதி கோயிலோட பின்பக்கத்தில் இருக்குது. கோயிலுக்குள்ளே வர்ற வெள்ள நீர் நேராக கருவறை பகுதிக்குள் செல்கிறது. அதற்கு பிறகு ஆற்று மட்டத்திற்கு இணையாக இந்த பகுதி உள்ளது. பின் கோயிலின் உயரம் படிப்படியாக உயர்கின்றது. அதனால் வெள்ள நீர் முதல்ல கருவறைக்கு போய் அப்படியே எண்கோண சுற்றுப்பாதையை நிரப்புகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா கருவறை பகுதியில் உள்ள தண்ணீரின் அளவும் ஆற்றில் ஓடும் வெள்ளத்தோட அளவும் மட்டமாக சமமாக இருக்கும். இதனால் என்ன ஆகும்னா கோயிலோட மொத்த எடையும் அதிகரித்து விடும். எனவே வெள்ளம் எவ்வளவு வலுவாக அடித்தாலும் கோயிலை அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. எவ்வளவு சூப்பரான தொழில்நுட்பம் பாருங்களேன், எக்ஸ்ட்ராடினரி தொழில்நுட்பம் இல்லையா? The main reason is Pascal விதி. காரணம், கருவறையை சுற்றி வர பயன்படுத்தப்படும் பாதையிலும் கருவறை பாதையிலும் நுழைந்த தண்ணீர் கான்கிரீட் போல செயல்படுகின்றது. ஏனெனில் ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் உள்ள தண்ணீரை அமுக்கி அதன் அளவை குறைக்கவோ அல்லது அதனை அங்கும் இங்கும் இழுத்து தண்ணீரின் அளவை அதிகப்படுத்தவோ முடியாது அப்படிங்கிறது தான் பாஸ்கலோட விதி. அந்த விதியை வந்து அப்ளை பண்ணி இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. எண்கோண வடிவில் அமைந்துள்ள கருவறையை அடுத்துள்ள முதல் பிரகாரச் சுவர் ஐங்கோண வடிவில் உள்ளது. அதற்கு அடுத்து உள்ள சுற்று பிரகாரச் சுவர் அருங்கோண வடிவில் உள்ளது. இந்த மூன்று வடிவத்திலும் அருங்கோண வடிவு மிகவும் வலுவானது. இங்குதான் முதல்ல தண்ணீர் முட்டுகிறது. இதனால் என்ன ஆகுதுன்னா ஒரு முறை பார்த்தா கப்பலோட முன்பகுதி மாதிரி காட்சியளிக்கும். ஸோ இங்கே முட்டுகிற தண்ணீர் எளிதாக பிரிந்து செல்கிறது. இதனால் கோவில் வெள்ளத்தின் தாக்கத்திலிருந்து எளிதாக தப்பித்துக் கொள்கிறது. மேலும் வெள்ள நேரத்திற்கு இந்த மூன்று சுற்று பாதையிலும் கோயில் வாயில் வரை நிரம்பியுள்ள தண்ணீருக்குள் மொத்த எடைதான் கோயிலை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றுகிறது. அற்புதமான தொழில்நுட்பம் இல்லையா? திரும்ப நாம் கவனித்து பார்த்தோம்னா கோயிலோட தென்மேற்கே ஆற்றுக்குள்ள ஒரு சிறு குன்று உள்ளது. அதன் வடக்கே ஒரு மண்டபம் உள்ளது. இன்றும் மக்கள் திதி கொடுக்க இந்த மண்டபத்தை பயன்படுத்துகிறாங்க. இந்த சிறு குன்றுதான் பெரிய வெள்ளத்தின் சக்தியை எதிர்கொண்டு கோயிலை காப்பாற்றுகின்றது. அதாவது குன்றில் மோதிய தண்ணீர் வடக்கு திசை நோக்கி திருப்பப்படுகிறது. இதனால் கோயில் மேல் வெள்ளம் தன்னோட சக்தியை காட்ட இயலாது. அதனால் இயற்கையின் சக்தியை பயன்படுத்தி ஆற்று வெள்ளப்போக்கை கட்டுப்படுத்தி இருக்கின்றனர். இது ஒரு அற்புதமான திட்டம். குறுக்குத்துறை முருகன் கோயிலுக்கு கிழக்கே இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் நான்கு பெரிய பாலங்கள் உள்ளன. அதில் ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணாம் ஆண்டு கட்டப்பட்டது. இதை சுலோச்சனா முதலியார் பாலம்னு சொல்கிறாங்க. இந்த பாலம் எழுநூற்றி அறுபது அடி நீளமும் இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு அடி அகலமும் உள்ளது. இந்த பாலத்தை பனிரெண்டு ராட்சச தூண்கள் தாங்கி நிற்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஆராய்ஞ்சு பார்த்தாக்க இது ராட்சச தூண்களே அல்ல. அதாவது மாறா எண்கோண கருவறையில் வடபுற சுவர் ஒரு பாறையை குடைந்தே உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது கருவறையை இந்த பாறையில் வலுவாக பிணைத்துள்ளனர். இந்த பாறை மேற்கு தொடர்ச்சி மலையின் எச்சமே. மேலும் இது வலுவான கிரானைட் பாறை. மேற்கு தொடர்ச்சி மலை ஆறு புள்ளி அஞ்சு கோடி ஆண்டுகள் பழமையானது. எனவே இந்த பாறையும் ஆறு புள்ளி அஞ்சு கோடி ஆண்டுகள் பழமையானது என்று நாம் கணக்கில் கொள்ளலாம். அதனால் தான் இந்த கோவில் மிகவும் வலுவுடன் இன்றும் நிமிர்ந்து நிற்கின்றது. வெள்ளத்தை எல்லாம் தாண்டி சூப்பராக எதிர்கொண்டு நிற்கின்றது. கோயிலோட கருவறை சிமெண்ட்டு அந்த மாதிரி எதுவுமே பயன்படுத்தப்படவில்லை, சுண்ணாம்பும் பயன்படுத்தப்படவில்லை. மேலும் இங்கு உள்ள தூண்கள் எல்லாம் கல் தூண்கள் தான், ஒன்றோடு ஒன்று இணைந்து கா கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் எந்த ரெண்டு கல் தூணை எடுத்தாலும் ஒன்று ஆண் தூண் அப்படின்னு சொல்கிறாங்க, இன்னொன்று பெண் தூண்னு சொல்கிறாங்க. இந்த பெண்ணின் ஒரு பகுதி ஆண் தூணின் ஒரு பகுதிக்குள் செருகியபடி வைத்து விடுகிறார்கள். இப்படித்தான் இந்த கோயிலோட ஒவ்வொரு தூணும் இணைக்கப்பட்டுள்ளது. இப்படி இந்த கோவில் கற்கட்டடத்தின் ஒவ்வொரு தூணும் ஒன்றோடு ஒன்று இணைந்து மொத்த தூண்களும் ஒரு சங்கிலி போல பிணைக்கப்பட்டுள்ளன. இது போலவே பாறையை குடைந்து தூண்களை அதனுள் சொருகி கட்டுமானத்தை தொடங்கியுள்ளனர். இதன் காரணமாக இந்த கட்டிடம் எந்த வெள்ளத்தையும் தாங்கும், சொன்னாக்க நிலநடுக்கத்தை கூட தாக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா இந்த கோயிலில் விமானம் பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. எண்கோணத்தில் இந்த விமானம் உருவாக்கப்பட்டுள்ளது.
அதாவது கருவறைக்கு மேலே உள்ள இந்த எடை மிகுந்த கருங்கல் கோபுரம் ஒன்றுடன் ஒன்றாக பிணைக்கப்பட்ட கருங்கல் தூண்களால் ஆன மதில் சுவர்கள் மற்றும் மேல்தள தூண்களை எங்கும் அசையாமல் ஒரே இடத்தில் நிலைநிறுத்த உதவுகிறது. இதனால தான் இந்த வெள்ளம் இந்த கோயிலை எத்தனை முறை வந்து தாக்குனாலும் இந்த கோயில் எதுவும் சேதப்படாமல் இன்று வரை அசைக்க முடியாமல் ரொம்ப நிலையாக நிற்கிறது. இந்த கோயிலை வடிவமைத்தவர்கள் உண்மையிலே சொல்லப்போனால் பயங்கரமான புத்திசாலிகள். பல இயற்பியல் தத்துவங்களை கரைத்து குடித்தவர்கள். இத்துணை அறிவியல் சங்கதிகளையும் பயன்படுத்தித்தான் இந்த கோவிலை வடிவமைத்து சாதனை செய்துள்ளனர். தமிழுக்கு ஒரு திருக்குறள், அதுபோல குறுக்குத்துறை கட்டிடக்கலைக்கு ஒரு சான்று. அதனால் நீங்கள் யாராவது வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை போய் பாருங்கள். எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாட்டா, பாய்.